அனைவருக்கும் வணக்கம். இப்போ அரை லிட்டர் தயிர் எடுத்திருக்கேன். வெயில் வந்து ஓவராக இருக்குது. நல்லா தயிர் போட்டு சாப்பிட்லாம். வந்து தயிர் வந்து கலக்க போகிறோம், ரெடி பண்ண போகிறோம். அரை லிட்டர் தயிர். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்தது கொத்தமல்லி, அது தேவையான உப்பு, அடுத்து ஒரு இஞ்சி வந்து ஒரு ஒரு பீஸு தோலை செய்திக்கிட்டு எடுத்து வச்சுருக்கோம். இப்போது நம்ம இந்த மோர் ஃபஸ்ட்டு சிலிப்பிடலாம். ஓகேங்களா? இந்த மத்தை வச்சு மோர் சிலிப்பிடலாம். ஏன்னா அந்த மோர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு தான் திரி திரியாக ஒரு மாதிரி தெரியும். நல்லா சிலிப்பி எடுத்துக்கிட்டிங்கன்னா சிலிப்பிடலாம் மோரை. இப்போது மோர் சிலிப்பிடலாம். அப்போ வந்து கட்டிக்கிட்டே திரி திரியாக இல்லாமல் நல்லா க்ளீன் சுத்தமாக நல்லா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? தயிர் தான் இது. நல்லா சிலிப்பிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? இதை நீங்கள் அப்படியே வந்து தண்ணி ஊற்றி சிலிப்பும் போது வெண்ணெய் கூட எடுக்கலாம். ஓகேங்களா? தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நம்ம சிலிப்பு எடுத்துடலாம். இப்போ இன்னும் நல்லா அருமையாக இருக்கும். இந்த ஊருங்களில் வந்து கா மோர் கடைவாங்க, சூப்பராக அருமையாக இருக்கும். நம்ம தயிரில் மோரில் வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட் நிறைய இருக்குங்க. ஓகேங்களா? நல்லா ரெடி பண்ணிவிட்டு அந்த பெனிஃபிட்ஸ் என்னங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த வெயில் காலத்தில் கண்டிப்பாக குடிக்கணும் எல்லாருமே. மோர் தயிரெல்லாம் ரொம்ப நன்மைகள் இருக்குது. ஓகேங்களா? ஊரில் சீக்கிரம் சூப்பராக சவுண்டு வரும், நல்லா அருமையாக இருக்கும். ஓகேங்களா? பெரிய பானையில் போட்டு செய்வாங்க, அருமையாக இருக்கும். ஓகேங்களா? இந்த அளவுக்கு போதுங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கலாம். இதை எடுத்துடலாங்க. இப்போ தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தண்ணி பானை ஃபுல்லாக ஊற்றியாச்சு. இது பார்த்திங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கோம். வெங்காயத்தை போட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்தது உங்களுக்கு கொத்தமல்லி போட்டுடலாம். இது உப்பு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து அந்த இஞ்சி இருக்குது. இந்த இஞ்சி வந்து நல்லா நசுக்கி போடலாம். இஞ்சி நல்லா தட்டி போட்டுடலாம். இப்போ இந்த இஞ்சி போட்டாலே சூப்பராக நல்லா கார சாரம் அருமையாக இருக்குங்க. இஞ்சி போட்டாலே நல்லா மணமாக கார சாரமாக அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லா இடித்து போட்டுடலாம். இதை இஞ்சி போட்டுடலாம். இஞ்சி நசுக்கிட்டோம், இதை போட்டுடலாம்.
மோர் வந்து நல்லா க்ளீனாக கலந்தாச்சுங்க. நல்லா ஒரு கலக்கு கலக்கலாம். கலக்கிட்டு டேஸ்ட் பார்த்துலாம் எப்படின்னு. நல்லா கட்டியாக தான் செஞ்சுருக்கோம், அருமையாக இருக்குது. இது திரி திரியாக கட்டிகிட்டே இருக்காது, நல்லா க்ளீனாக பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இப்போது இதை மோர் குடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மோர் குடித்தா என்ன நன்மைகள்ன்றதை பார்த்துலாம் இப்போ. ஓகேங்களா? இந்த மோரை குடிக்கிறதுக்கு முன்னாடி இதில் என்ன நன்மைகள் இருக்குது, என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்றது பார்த்துலாம். ஓகேங்களா? மோர் நம்ம இந்த மோரில் தயிர் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது, அவ்வளோ நன்மைகள் இருக்குது. ஓகேங்களா? இப்போ பார்க்கலாம். தினசரி மோர் குடிப்பதால் இவ்வளவு ஆரோக்கிய நன்மைகள். தினசரி மோர் குடிப்பதால் கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகள் பற்றி இங்கு தெரிந்து கொள்ளலாம். கோடை வெயில் கொளுத்தும் நிலையில்
Received forty rupees on Paytm.
கோடை வெயில் கொளுத்தி வரும் நிலையில் சிறுநீரக கடுப்பு, எரிச்சலுடன் சிறுநீரக கழித்தல், தாகம் போன்ற பிரச்சனைக்கு மோர் குடிப்பதால் நல்ல நிவாரணம் கிடைக்கும். மோர் உங்கள் கல்லீரல் மற்றும் உடலில் இருந்து நச்சுக்களை நீக்குகிறது. மோர் அதிக கால்சியம் உள்ளது. எனவே மோர் குடிப்பதால் எலும்புகள் வலுவடையும். மோர் குடிப்பதால் அசிடிட்டி பிரச்சனையில் இருந்து நமது நிவாரணம் கிடைக்கும். மோர் குறைந்த கலோரிகள் கொண்டது. செரிமான அமைதியை மேம்படுத்த மோர் குடிக்கலாம். நீங்கள் மிகவும் காரமாக மற்றும் கட்டாயம் உணவை சாப்பிடும்போது உணவு செரிமானம் ஆவதில் உங்கள் சிரமங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். தினமும் தவறாமல் ஒரு கப் மோர் குடித்தால் உடலுக்கு கிடைக்கும் அற்புதமான ஆரோக்கியமான நன்மைகள் பற்றி நிபுணரிடம் தெரிந்து தெரிந்து கொள்வோம். மோர் சுவையாக இருக்கிறது என்பதை விட நமக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. அதனால் மோர் சாப்பிட்டால் உடல் உடல்நிலை சரியாமல் போயிடும் என்று கண்ணத்தில் பலர் மோர் சாப்பிட பயன்படுகிறார்கள் பயப்படுகிறார்கள். இது குறித்து ஊட்டச்சத்து நிபுணர் ஊட்டச்சத்து நிபுணர் சூர்யா மாணிக்கவேல் கூறுகையில், மோர் உட்கொள்வதை முறைப்படுத்திக் கொள்ளலாம். ஒரு நாளைக்கு ஒரு கிளாஸ், இரண்டு மூணு கிளாஸ் மோர் குடிக்கலாம். மோர் இயற்கையாகவே இயற்கையான முறையில் மற்றும் சரியான வெப்பநிலையில் குடிப்பதால் மிகுந்த நன்மை பயக்கும். எனவே தினமும் மோர் குடிப்பதால் உங்களுக்கு ஏற்படும் நன்மைகள் என்னென்ன என்பதை பற்றி அறிந்து கட்டுரையில் இருந்து நாம் தெரிந்து கொள்வோம். மோர் அதிக குளுமை ஆன பிறகு குடிப்பது பிரச்சனை ஏற்படுத்தும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மோர் குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள். மோர் குடிப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். மோர் உங்கள் கல்லீரல் மற்றும் உடலில் இருந்து நச்சுக்களை வெளியேற்றும். மோர் அதிக கால்சியம் உள்ளது. எனவே மோர் குடிப்பதால் உங்களுக்கு வலு எலும்புகள் வலுவடையும். மோர் குடிப்பதால் அசிடிட்டி பிரச்சனை இருந்து நமக்கு நிவாரணம் கிடைக்கும். மோர் குறைந்த கலோரிகள் கொண்டது. அத்தகைய நிலையில் உங்கள் சாப்பிடும்போது மோர் குடிக்க வேண்டும். மேலும் மோர் உடல் சூட்டை தணித்து வயிற்று உப்புசம் மற்றும் மலச்சிக்கலை தடுக்கிறது. தினமும் மோர் சாப்பிட்டு வந்தால் மாதவிடாய் காலத்தில் வயிற்றில் ஏற்படும் வாய்வு பிரச்சனை நிவாரணம் கிடைக்கும். நீரிழப்பை தடுக்கிறது. கோடை காலத்தில் உடலை நீர் சத்துடன் வைத்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். இத்தகைய நிலையில் நிலையில் உங்கள் தொடர்ந்து மோர் குடித்து வந்தால் உங்கள் உடல் எப்போதும் நீர்ச்சத்துடன் இருக்கும். வெயில் வீட்டை விட்டு வெளியில் செல்ல நேரிட்டால் வெயிலின் தாக்கத்தை தவிர்த்து முதலில் மோர் அருந்த வேண்டும். கோடை காலத்தில் தொடர்ந்து மோர் உட்கொள்வதால் வயிற்றில் வெப்பம் தணிந்து குளிர்ச்சி புத்துணர்ச்சி பெறலாம். உடல் எடை குறை குறைக்க மோர் குடிக்கலாம். மோர் குடிப்பதால் உடலில் வள வளர்சிதை மற்றும் அள அளவு அதிகரித்து இது. மோர் ஒருபோதும் வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாது. இதனால் வயிற்று பிரச்சனை ஏற்படும். வெயிலில் செல்வதற்கு முன் மோர் குடிக்கலாம். ஆனால் வெயிலில் இருந்து வந்த உடன் தேல் குளிர்ந்த மோர் குடிக்க வேண்டாம். உடலை நீர்ச்சத்துடன் வைத்திருக்க வேண்டும் என்றால் தண்ணீர் தண்ணீருக்கு பதிலாக மோர் அருந்தலாம். மாற்றம் அளவு அதிகரிப்பது. இது உடலில் எடை குறைக்க உதவுகிறது. மோர் மிக குறைந்த கலோரிகள் கொண்டுள்ளது. அதனால் இது உடல் எடை குறைக்க தேவையான மற்ற அளவை ஊட்டச்சத்துக்களையும் வழங்குகிறது. மோரில் புரதங்கள், வைட்டமின்கள், தாதுகள், கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற தாதுக்கள் உள்ளது. இதனை உட்கொண்டால் வயிறு நிரம்பியது போன்ற உணர்வு ஏற்படும். பசியும் இருக்காது. எலு எலும்புகளை பலப்படுத்தும். கவிதை கூறுவதை ஒரு கிளாஸ் மோரில் நாற்பது கலோரிகளுக்கு குறைவாகவே கூறுகையில் ஒரு கிளாஸ் மோரில் நாற்பது கலோரிகளுடன் குறைவாகவே உள்ளது. அதே நேரத்தில் இது மனித உடலுக்கு தேவையான கால்சியத்தில் தேவையான அளவை கொண்டுள்ளது. இதனால் இதை தொடர்ந்து உட்கொள்வதால் எலும்புகள் பலமடையும். தகைனை பலப்படுத்துகிறது. மோர் தினசரி உட்கொள்ள வேண்டும். ஏனெனில் அதிகம் போதுமான அளவு புரதம் உள்ளது. தோல் மற்றும் முடிக்கு நன்மை நன்மையாகும். மோர் வைட்டமின் சி மற்றும் பி ஆகியவற்றை கொண்டுள்ளது. இந்த இரண்டு சத்துக்களும் முடி மற்றும் சருமத்திற்கு மிகவும் தன்மை அடைகிறது. மோர் குடிப்பதால் சரும மற்றும் கூந்தல் ஈடுபாகி வறண்டு போகும் பிரச்சனை போக்குகிறது. மோரில் புரோயா புரோபயாட்டிக் லாக்டிக் அமிலம் நிறைந்துள்ளது. அது தோல் மற்றும் முடிக்கு நீர் சந்தினை வழங்குகிறது மற்றும் இரண்டையுமே பிரகாசமாக வைத்துக்கொள்ள மோர் குடிக்க சரியாக வழி. மோரை ஒருபோதும் வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாது. இதனால் வயிற்றுக்கு. ஒரு நாளைக்கு எவ்வளவு மோர் குடிக்கலாம்? ஒரு நாளைக்கு ஒரு கிளாஸ் அல்லது இரண்டு கிளாஸ் குடிக்கலாம். பால் ஒவ்வாமை கொள்வார்கள் ரெண்டு கிளாஸ் மேல் மோர் குடிக்கலாம். மோர் குடிக்க சரியான நேரம் நீங்கள் அதிக வேலை செய்யும் நேரத்தில் வெயில் வெயில் வெளியில் வெளியிடங்களுக்கு செல்லும் நேரத்தில் உங்களுக்கு பசி எடுக்காம எடுத்தால் பசிக்கும் போதெல்லாம் வெறும் எதையும் சாப்பிடுவதற்கு பதிலாக நீங்கள் ஒரு கிளாஸ் மோர் குடித்து வரலாம். சாதாரணமாக நம்ம மோருன்றோம். அந்த மோரில் பார்த்து எவ்வளோ நன்மைகள் இருக்குது பார்த்தீங்களா? நமக்கு தேவையான சத்துக்கள் இந்த மோரில் அடங்கியிருக்கு. இப்போ நம்ம குடித்து பார்த்துடலாம். மோரில் எவ்வளோ நன்மை, எப்படி டேஸ்ட் பண்ணியிருக்குன்னு குடிச்சு பார்த்துடலாங்களா? மோர் நல்லா கலக்கிடலாம். டேஸ்ட் எப்படின்னு பார்த்துடலாம் இன்றைக்கி, ஓகேங்களா? வெங்காயம் கொத்தமல்லி இஞ்சிலாம் அடித்து போட்டிருக்கோம். சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குங்க. ஓகேங்களா? அந்த மோரில் எவ்வளோ நன்மை இருக்குன்னு பார்த்தீங்களா? அதனால் இந்த மோரை அருகி குடிங்க. வெயில் டைமில், அந்த வெயில் காலத்தில் கண்டிப்பாக மோர் அவசியம் எல்லோரும் சாப்பிடுங்க. ரொம்ப நல்லது. எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கலாம். ரொம்ப நன்மைக்கு தரக்கூடியது. கம்மியான கலோரி இருக்கிறதால கலோரிகள் இருக்கிறதால நம்ம அடிக்கடி சாப்பிடும்போது தயிர் மோரில் அடிக்கடி சாப்பிடுங்க. எப்பயுமே பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். வீடியோ எல்லோரும் பாருங்கள். வீடியோ கம்மி தான் ஓடிட்டுருக்கு, கொஞ்சம் அதிகமாக பாருங்கள். ஓகேங்களா? இது எல்லாம் சேர்ந்து ஒரு வீடியோ தான் ஹிட் ஆகிற மாதிரி செய்யுங்க. ஒரு எங்கே விட்டு ஆகவே இல்லை. Okay guys.